ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 558. ஓம் நைஷ்டிக பிரம்மச்சரியாய நமக. பிரம்மச்சரிய விரதத்தை மிக தீவிரமாக கடைபிடித்தவருக்கு நமஸ்காரம். மணமாகாமலேயே இருக்கும் ஒருவரை நடைமுறையில் பிரம்மச்சாரி என்கிறோம். மணமாகி மனைவியை இழந்தோ அல்லது மனைவி உயிருடன் இருந்தும் ஏதோ காரணத்தால் சேர்ந்து வாழாத ஒருவரை கல்யாணமாகியும் பிரம்மச்சாரி என்கிறோம். ஆனால் பிரம்மச்சாரி என்பதன் உண்மையான பொருள் உடல் ரீதியாக ஆண் பெண் பாலுறவு கொள்ளாமல் இருப்பது மட்டுமல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எவ்வளவு அழகான பெண்ணை பார்த்தாலும் மனதில் இம்மியும் தடுமாறாமல் இருப்பவரே பிரம்மச்சாரி ஆவார். கடுந்தவம் செய்யும் விஸ்வாமித்திரரும் வசீகரமான முகத்துடன் கூடிய மேனகா என்ற அப்சர ஸ்திரீயை பார்த்து நிலை தடுமாறி விட்டார். 10 ஆண்டுகள் அவருக்கு தவம் தடைபட்டு விட்டது. ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி ஒவ்வொரு உடலையும் ஆண்டவன் குடிகொண்டுள்ள ஆலயமாகவே கருதினார் பாபா. தம் பக்தர்களுக்கும் அதையே போதித்தார். ஸ்லோகம் 559. ஓம் நைஸ்கர்மிய பரிநிஷ்டிதாய நமக. பலன்களை எதிர்பாராமல் செயல்களில் ஈடுபட்டவருக்கு நமஸ்காரம். எந்த மனிதன் ஆத்மாவிலேயே இன்புற்று இருப்பவனாகவும் மேலும் ஆத்மாவிலே திருப்தி கொண்டவனாகவும் ஆத்மாவிலே மகிழ்பவனாகவும் இருக்கிறானோ அவனுக்கு செய்ய வேண்டிய செயல் எதுவும் இல்லை. அத்தகையவர் இவ்வுலகில் கர்மங்களை செய்தாலும் செய்யாவிட்டாலும் ஒரு பயனும் இல்லை. தனக்காக ஆக வேண்டியது எதுவும் இல்லை. ஆகவே எப்போதும் பற்றின்றி செவ்வனே செயல்கள் புரிந்து கொண்டிரு. பற்றின்றி கர்மாக்கள் செய்கின்றவன் பரமாத்மனை அடைகிறான் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். மேலும் சான்றோர்கள் எப்படி செய்கிறார்களோ அதையே எல்லோரும் பின்பற்றுகிறார்கள் என்கிறார் பகவான். ஸ்ரீ சாயி பரமாத்ம ஸ்வரூபம் பெற்றுவிட்டார். அவருக்கு எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை. ஆகவே மக்களுடைய நலனுக்காகவும் அவர்களுக்கு சிறந்த முன்மாதிரியாகவும் இருப்பதற்காக பாபா எந்தவித பலனையும் எதிர்பாராமல் செயல்பட்டு வந்தார். ஸ்லோகம் 560. ஓம் பண்டரி பாண்டுரங்காக்யாய நமக.
பண்டரிபுரத்தில் கோயில் கொண்டுள்ள பாண்டுரங்கன் என கருதப்பட்டவருக்கு நமஸ்காரம். பண்டரிபுரத்திற்கு வருடா வருடம் யாத்திரையாக சென்று பாண்டுரங்கனை தரிசித்து வருபவர்கள் வார்க்கரி என அழைக்கப்படும் பக்தர்கள். அத்தகைய பக்தர் ஒருவர் 90 வயதுக்கு மேலும் தவறாது பண்டரிபுரம் சென்று பாண்டுரங்கனை தரிசித்து வந்த கௌரி புவா. அங்கு தரிசனம் செய்தவன் அவர் சீரடிக்கு வந்து பாபாவை தரிசிப்பார். அவர் பாபாவை பாண்டுரங்கனின் அவதாரமாக கருதி அவரை நடமாடும் பண்டரி ராயன் என போற்றினார். புரந்தரே என்ற நெருங்கிய பக்தரின் தாயார் பண்டரிபுரம் செல்ல வேண்டும் என மனதில் ஒரு ஆசை வைத்திருந்தார். எல்லாம் அறியும் பாபா அந்த அம்மாளும் புரந்தரேயின் மனைவியும் அடுத்த முறை சீரடிக்கு வந்தபோது அவர்களுக்கு சீரடி மசூதியில் தம்மிடமே விட்டோபா ரகுமாயி தரிசனம் கிட்டும்படி செய்தார். அதற்கு பிறகு பாபா அந்த அன்னையிடம் அடிக்கடி எப்போது பண்டரிபுரம் போக போகிறார் என கேட்பார். அந்த அம்மாளிடம் வரும் பதில் சீரடியே பண்டரிபுரம் என்பதே. வேறு சில பக்தர்களுக்கும் இந்த அனுபவம். தாஸ்கன் மகராஜ் சீரடி மாஜே பண்டரிபுர சாயி பாபா ரமாவரா என பாட்டு பாடி சந்தோஷம் அடைந்தார். அதாவது சீரடியே எனது பண்டரிபுரம், சாய்பாபாவே எனது விட்டல் என பொருள் இம்மருமையான பாடலுக்கு. ஸ்லோகம் 561. ஓம் பட்டேல் தாத்யாஜி மாதுலாய நமக. தாத்யா கணபதி பட்டேலுக்கு தாய்மாமன் ஆனவருக்கு நமஸ்காரம். வாலிப பகீர் சாய்பாபா சீரடி குக்கிராமத்திற்கு வந்த ஆரம்ப காலத்தில் சாப்பாடு பசி என்ற நினைப்பே இல்லாமல் அருகில் உள்ள வனப்பிரதேசங்களில் மனம் போன போக்கில் திரிந்து கொண்டிருப்பார். அந்த பக்கீரின் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளியை கண்ட சீரடி கிராம பட்டேலின் மனைவி பைஜா பாய் தினமும் அவரை தேடி கண்டுபிடித்து அவர் முன் உணவை வைத்து அவர் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்து பின்னரே திரும்புவார். பாபா பின்னர் கூறுவார், இவள் முந்தைய பிறவிகளில் எனது சகோதரி, எப்போதும் என்னை கவனித்து வந்தாள் என பாய்ஜா பாயையும் அவரது குடும்பத்தினரையும் ஆச்சரியப்படத்தக்க பரிவு, தயை, பிரேமையுடன் பாபா காத்து வந்தார். முக்கியமாக பாய்ஜாபாய் அம்மையாரின் புதல்வன் தாத்யா கணபதி பட்டேலிடம் விசேஷ பரிவு காட்டினார். தாத்யா பட்டேலும் அவரை மாமா என்று அன்போடு அழைத்து வந்தார். பாபாவும் அவரை மருமகன் அல்லது சகோதரியின் மகன் என்று அழைத்து எண்ணற்ற வகைகளில் அவருடைய நல்வாழ்வை கவனித்து வந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.